ஹாய், ஹலோ, வணக்கம். இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சந்தியா செந்தில். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம இன்றைக்கி வீட்டில் பால் காய்ச்சியாச்சு. ஓகேவா? புது வீட்டுக்கு வந்தாச்சு. புது வீட்டை உங்களுக்கு நான் சுற்றி காட்ட போகிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம மேலே ஏறி வர படிங்க. ஓகேவா? அப்படியே வந்தால் இங்கெல்லாம் அப்படியே உள்ளெல்லாம் வச்சது போக மீதி சும்மா கொஞ்சோண்டு இருக்குங்க. பாருங்கள், இதுதான் பால்கனி. நல்லா பெரிய வராண்டாங்க. எங்கே போனாலும் எனக்கு இந்த மாதிரி நல்லா மொட்டை மாடியாக இருக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து உள்ளே என்ட்ராக போகிறோம். நீ எதுவும் பண்ணல, அப்படியே கொண்டு வந்து சாமான்லாம் வச்சுருக்கோம். பாருங்க, எல்லாம் கொண்டு வந்து இறக்கன மாதிரியே இருக்குது. நம்ம இன்னும் எதுவும் எல்லாம் எடுத்து வைக்கல, எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. இந்த கிச்சன் நம்ம பால் காய்ச்சியாச்சு. காய்ச்சி அன்னபூர்ணியமாக்கு வச்சாச்சு. இங்கே பாருங்க, நம்ம வைக்க வேண்டிய பொருளெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா விடிய காலமே விடிய காலமே சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு நம்ம விடிய காலமே வந்து விடிய வெயில் வரங்காட்டி நம்ம வந்து பால் காய்ச்சியாச்சு. ஓகேவா? இதாங்க கிச்சன் சின்னதாக தான் இருக்குது. ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க கிச்சன். அது கிச்சன். இது வந்து பெட்ரூம். வெளியே வந்து இது வந்து பெட்ரூமுங்க. ஓகேவா? இது வந்து வெளியே பால்கனி, டிவி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இடம் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. முதல்ல இருந்த வீடு கொஞ்சம் பெரிய வீடு, ஆனால் வாடகை அது அதிகம். இது கொஞ்சம் சின்ன வீடு, வாடகை கொஞ்சம் கம்மி. அதனால தான். ஓகேவா? ஓகேங்க, நம்ம புது வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, பெரிய ஆலமரம். நம்ம வீட்டு நல்லா பெரிய ஆலமரம் இது. அந்த கிளி கத்துறது, குருவி கத்துறது, காக்கா கத்துறது, இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. செமையாக இருக்குது. வாவ், அழகாக கத்துது இல்லையா? சரி, ஓகேங்க, நம்ம வீடு வந்து காட்டியாச்சு. ஓகேவா? வீடு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், டாட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata, பாய்.